கிராமத்து மண்வாசனையோடு இன்னைக்கு ஒரு அருமையான பிரியாணி. இந்த பிரியாணி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போடப்பட்டது. சும்மா ஒரு ரெண்டு கிலோ அரிசி மட்டும்தான். இதுக்கு தேவையான பொருள் வந்து சொல்கிறேன் நான். இது அப்படியே வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கடைக்கெல்லாம் ஹோட்டலுக்குலாம் போக தேவையில்லை, அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு வந்து ரெண்டு கிலோவுக்கு வந்து நானூறு எம்எல் எண்ணெய். இந்த நானூறு எம்எல் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அதை காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த இன்டீரியர்லாம் வந்து ஒரு ஏலக்காய், இந்த மாதிரி ஏலக்காய் வந்து ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் போட்டால் போதும். கிராம்பு வந்து எண்ணி ஒரு இருபது கிராம்பு, பட்டை, கல்பாசி, அன்னாச்சி பூ, இது எல்லாமே போட்டு வதக்கிட வேண்டியது. இந்த வெங்காயம் வந்து கருவுற அளவுக்கு வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் இதில் என்னென்ன இருக்குது பார்த்தீங்களா? இஞ்சி பூண்டு, தக்காளி, தயிர், புதினா, கொத்தமல்லி, இதை வந்து அதில் வந்து அந்த வெங்காயம் கருகுனதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே ஆடு பண்ணிட வேண்டியது. அந்த பார்த்தீங்களா வெங்காயத்தை வெங்காயம் எப்படி கறி இருக்கு பாருங்க. ஆடு பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிட வேண்டியது. வதக்கிட்டு இதில் வந்து என்ன போடணும் அப்படின்னா, நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனி மிளகா தனி மிளகா அப்படி மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அதில் அப்புறம் இன்னும் வாடை தேவை அப்படின்னா நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து எண்ணெய் ஊற்றாமல் அதை வறுத்து அதை பொடி பண்ணி தேவையா தேவையினால் அதை வந்து நீங்கள் தூவி விட்டு போட்டுக்கலாம். ஆனால் அது வந்து அதிக அளவில் போட்டோம்னா நெஞ்சை கரிக்கும். அதனால் வந்து அது போட தேவையில்லை. இப்போ இதனால் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கறி ஆடு பண்ணியாச்சு. கறியை வந்து ரெண்டு கிலோ கறி, ரெண்டு ரெண்டு கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ கறி போட்டாச்சு. இதை நல்லா வந்து தேவையான அளவுக்கு தண்ணி, ஒரு இப்போ வந்து அரிசி வந்து ஒரு ஒரு அரை மணி நேரமாக ஊறணும். பாஸ்மதி ரைஸு ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இது வந்து ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வந்து இப்போ விறகுல நம்ம கேஸில் வைக்கிறோம் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வைக்கலாம். இது வந்து வெளியில் வச்சுருக்கிறதுனால அடுப்பு வந்து நல்லா வேகமாக எரியும். அப்போ வந்து அந்த தண்ணி பூரா சீக்கிரம் ஆவியாயிரும். அதனால் வந்து ஒன்றுக்கு ஒரு நூறு கிராம் நூறு எம்எல் வந்து தண்ணி கூட வச்சுக்கிற வேண்டியது. கூட வச்சுட்டு நல்லா மூடி போட்டு நல்லா அது வந்து நல்லா கொதிக்க வேண்டியது. கொதிச்சதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் வந்து அந்த அரிசி கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ரெண்டு தடவை கழுவி இருக்கணும். ரெண்டு தடவை கழுவிட்டு அதை ஒரு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறி இருக்கணும். ஊறினோம்னா அந்த பாஸ்மதி ரைஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இரண்டு மடங்கு கூட வரும், நீளமாக வரும் ஊறினதுக்கப்புறம்.
ரெண்டு மடங்கு நீளமாக வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அந்த நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதுலேயே என்ன பண்ணுறோம், உப்பு பாத்திரணும். இதுலேயே வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் காரம் தூக்குன மாதிரி இருக்கணும். உப்பு வந்து ரொம்ப அதிகமாக கச்சிராமல் கொஞ்சம் இந்த இப்போ ஏன்னா வெறும் தண்ணி தானே கொதிக்குது, அந்த தண்ணி கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அந்த அரிசிக்கு தேவையான அளவு உப்பும் வந்து இதிலேயே நம்ம போட்ட வேண்டியது. போட்டு கொஞ்சம் லைட்டாக கறிக்கிற மாதிரி வச்சு நம்ம அதில் அரிசியை வந்து இதில் ஆடு பண்ண வேண்டியது. ஒரு ஊர் திருவிழா, அந்த திருவிழாக்காண்டி நாங்கள் போயிருந்தோம். அந்த திருவிழாவில் போனோன்னா, சித்தப்பா நீங்கள் வந்திருக்கீங்க, நான் பிரியாணி போட்டு தரேன்னு சொல்லி எங்கள் பொண்ணு சொல்லி பிரியாணி ரெடி பண்ணிடுச்சு. நான் கிராமத்து மண் வாசனையோட மூடி போட்டு அது ஒரு இருபது நிமிஷமாவது கொதிக்கணும். இருபது நிமிஷம் கொதிச்சாதான் அந்த கறி வேகும். கறி வந்ததுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சு ஒரு இருபது நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கிட்டு, ஆனால் அதே வந்து நம்ம அடிக்கிற தூரம் கிண்டி விடணும். அடுப்பில் வந்து தீ கூட இருக்கிறதுனால அதையும் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அந்த அரிசியை நம்ம உள்ளே போட்டாச்சு. கரெக்டாக உள்ளே போட்டு இந்த இது வந்து எப்படின்னா அரிசி பாஸ்மதி ரைஸு உடஞ்சிடக்கூடாது. உடையாத அளவுக்கு கிண்டணும். இல்லைன்னா ஒவ்வொரு அரிசி நீள நீளமாக இருக்கிறதுனால அரிசி வந்து நாலு மூணாக உடஞ்சி குருணை மாதிரி ஆயிரும். அப்போ அது கவனமாக வந்து நம்ம உள்ளே போட்டு கிண்ட வேண்டியது. இதில் கரெக்டாக ஒரு எட்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு நாலு நிமிஷம் வந்து எப்பயும் போல் தீ வந்து அதிக அளவில் வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷம் வந்து குறையா வைக்கணும். ஒரு நாலு நிமிஷம் குறைய வச்சா போதும். எட்டு நிமிஷம் எட்டு நிமிஷமே போதும். அந்த எட்டு நிமிஷத்தில் வந்து ரைஸு வெந்துடும். அந்த ரைஸ் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா தீ வந்து இப்போ கொஞ்சம் நல்லா அதிகம் கூட இருக்கணும். ஒரு கண்டிஷன் வந்துருச்சு பாருங்க. அரிசி உடையாத அளவுக்கு கிண்டணும், ரொம்ப கவனமாக கிண்டணும். அப்புறம் பிரியாணி வந்து சீரக சம்பா மாதிரி அரிசி மாதிரி ஆயிரும். பாசுமதி ரைஸ் நீளமாக இருக்காது, சீரக சம்பா மாதிரி குட்டி குட்டியாக ஆயிரும். கிண்டலைனாலும் அடி பிடிச்சிரும்.
பார்த்தீங்களா? இப்போ தம்மு போட்டுற வேண்டியது. அதில் கொஞ்சம் கங்கு போட்டு ஒரு இருபது நிமிஷம் நம்ம அதில் வச்சுருக்கணும். இருபது நிமிஷம் வச்சதுக்கப்புறம் பாருங்களேன், எவ்வளவு நீளமாக இருக்குது பாருங்க அரிசி. சூப்பருங்க, ரொம்ப அருமையாக. அந்த பார்த்தீங்களா, அடி பிடிக்கல, எதுவுமே பண்ணலை பாருங்க. நல்லா அருமையாக போட்டாச்சு பிரியாணி. சூப்பர். ஒரு சின்ன பிள்ளையா இருந்தாலும் அருமையாக சொன்னதை அப்படியே கரெக்டாக செஞ்சு கம கமக்கிற பிரியாணி ஆயிடுச்சு. இன்னைக்கு திருவிழாவே ஜாம் ஜாம் தான் இருக்கும்போது போங்க. அருமையாக இருக்குது. சூப்பர் பிரியாணி ட்ரை பண்ண.